என்னோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி என்னால் கொடுக்க முடியும்.
மழை காலத்தில் வெயில் காலத்தில் எப்படி தாங்கும் இது?
சரி, ரொம்பவே தாங்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன், hundred to two hundred percent வரைக்கும் இது தாங்கும். ஏன்னா உங்கள் நம்பிக்கை இல்லைன்னா இப்போ நான் வந்து ஒரு ஷீட்டை எடுத்துட்டு நீங்கள் கையாலேயே உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து செங்கல் போட்டு பாருங்க.
எப்படி சொல்கிறீங்க?
அது கீழே என்கிட்ட வாங்கவே வேண்டாம். பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தேங்காய்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஏறி நின்றுலாம் வந்து நின்று பார்த்துருப்பாங்க. அதில் பார்த்தாங்கன்னா இதோட டேமேஜுங்கிறது வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா அதை காட்ட மாட்டாங்க அவங்க பொறுத்த வரைக்கும். நம்ம செங்கலே போட்டு பார்ப்போம். பார்த்தீங்களா செங்கல், இதை நீங்கள் உங்கள் கையாலே நீங்கள் போட்டு பாருங்க, கிளியுதா இல்லையா நீங்களே செக் பண்ணி உங்களோட ரிவ்யூ நீங்க எடுக்க வந்திருக்கிறீங்க, நீங்களே அதை சொல்லுங்க.
என்ன மாதிரி ஷீட் சார்? என்ன ஷீட் இது? எதுக்கு யூஸ் பண்ணுறது?
அதாவது இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடு கோழி பண்ணையில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போகிற கூரை ஷீட்டு, வீடு மாடி தோட்டம் போடுறவங்களுக்குலாம் அந்த மாதிரி மேலே இந்த மாதிரி ஷீட்டில் வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, இது என்னென்ன திக்னஸ் உங்ககிட்ட இருக்கு?
ஏன் சொல்கிறேன்னா கீத்துக்கு வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு போகிற கஸ்டமர் வந்தீங்கன்னா கீத்துக்கு மேலேயும் போட்டிருக்காங்க. அவங்க போட்டது மேலே போட்டது பார்த்துக்கோங்கன்னா ஹீட்டுக்கு வந்து கீழே இறங்குன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் போட்டதில் பார்த்தா கீத்துக்கு மேலேயும் போட்டுன்னு சொல்லி கீழே வந்து ஹீட் வந்து இறங்குறது கிடையாது. விவசாய நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவிக்குமார். என்னோட ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட். எங்கே எங்கே லொக்கேட் ஆகிட்டு இருக்குன்னா நம்ம குமராபாளையத்தில் இருக்கிற ராஜம் தேட்டருக்கு உள்ளே போகிற வழியில் நம்ம government arts and science college அருகாமையில் இருக்கிற செந்தில் காம்ப்ளெக்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா நம்மளோட செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு.
சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
வணக்கம் வணக்கம். என் பேர் ரவிக்குமாருங்க.
உங்கள் கம்பெனி நேம் சொல்லுங்கள் சார்.
என் பே என்னோட கம்பெனி பார்த்தீங்கன்னா செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட்டு.
இது லொக்கேஷன் எங்கே சார் இருக்குது?
என்னோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம குமராபாளையம் ராஜம் தேட்டருக்கு உள்ளே போகிற பிஎட் காலேஜுக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா செந்தில் காம்ப்ளெக்ஸ் கீழே பார்த்தீங்கன்னா நம்ம செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட் வந்து அமைஞ்சிருக்கு.
எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு சிக்ஸ் மந்த்தாக பண்ணிட்டு இருக்கோம்.
சிக்ஸ் மந்த் தான் பண்ணிட்டு இருக்கீங்க. சார் என்ன மாதிரி ஷீட் சார்? என்ன ஷீட் இது? எதுக்கு யூஸ் பண்ணுறது?
அதாவது இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு மாடு கோழி பண்ணையில் இருக்குன்னு பார்த்தீங்களா, அதுக்கு மேலே போகிற கூரை ஷீட்டு, வீடு மாடி தோட்டம் போடுறவங்களுக்குலாம் அந்த மாதிரி மேலே இந்த மாதிரி ஷீட்டில் வந்து நாங்கள் அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, இது என்னென்ன திக்னஸ் உங்ககிட்ட இருக்குது?
எங்களோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ டூலேருந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் வரைக்கும் நாங்கள் திக்னஸ் வந்து எங்களை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
சரி, இது எப்படி ஸ்கொயர் ஃபீட் கணக்கு கொடுக்குறீங்களா, எப்படி கொடுத்துட்ருக்கீங்க?
ஸ்கொயர் ஃபீட் கணக்கையும் கொடுத்துட்ருக்குறோம், கேஜி கணக்கையும் கொடுத்துட்ருக்குறோம், ஹோல்சேலையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் எல்லாத்துக்கும்.
சரி, ஓகே. இது என்ன சைஸ் இது? இது
இது பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா zero point zero four size sheet தான் உங்களுக்கு அதிகமாக எங்களுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. அதுதான் எங்களுக்கு பெனிஃபிட். என்னன்னா குவாலிட்டி எங்களுக்கு நல்ல குவாலிட்டி. எல்லாம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோரில் தான் வந்து எங்களுக்கு வந்து அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க.
இது யார் எந்தெந்த இடத்துக்குலாம் தேவைப்படும்? இது உபயோகமாக இருக்கும் இந்த இந்த ஷீட்டு? ஆடு மாடு கோழி பண்ண வேறு.
எந்த மாதிரி ஆ மேலே இண்டஸ்ட்ரீஸ்க்கு அந்த மாதிரி யூசேஜஸ்க்கெலாம் அதெல்லாமே தேவைப்படுது.
சரி, ஓகே சார். பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் கீத்து மாட்டுக்கு கொட்டாக கீத்து தான் அமைப்பாங்க.
ஆமாங்க,
அதில் வெயில் கொஞ்சம் தாங்கும். இதில் எப்படி சார் வெயில் தாங்குமா? இதில்
கண்டிப்பாக டெஃபினட்டாக வெயின் தாங்கும். இது ஏன் சொல்கிறேன்னா கீத்துக்கு வந்து எங்ககிட்ட வாங்கிட்டு போகிற கஸ்டமர் வந்தீங்கன்னா கீத்துக்கு மேலேயும் போட்டிருக்காங்க. அவங்க போட்டது மேலே போட்டது பார்த்துக்கோங்கன்னா ஹீட்டுக்கு வந்து கீழே இறங்குன்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கிட்ட வாங்கிட்டு போய் போட்டதில் பார்த்தா கீத்துக்கு மேலேயும் போட்டுன்னு சொல்லி கீழே வந்து ஹீட் வந்து இறங்குறது கிடையாது. அது மாதிரி இதில் ஒயிட் ஷீட் இருக்கிறனால வந்து சில இடத்துல சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒயிட் ஷீட் போட்டிருக்காங்க ஹீட்டு கீழே இறங்கும் அப்படின்னு நினைக்கும். நான் அந்த மாதிரி நமக்கு பிரச்சனையே இதில் வர வந்ததே கிடையாது. நம்ம ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஃபோர் நம்மளோட ஷீட் நம்ம போடுறதுனால இது வரைக்கும் ஹீட்டுங்கிற ஒரு பிரச்சனையில வந்து கீழே இறங்குறதா வந்து எந்த ஒரு கஸ்டமர் வந்து எங்ககிட்ட வந்து பேட் கமெண்ட்ஸ் எது வரைக்கும் இது வரைக்கும் கொடுத்ததே கிடையாது.
சரி, இப்போ ஒரு விவசாயி கீத்துல அந்த கொட்டகை அமைக்கணும்னா அவங்க ஷீட் மட்டும் வாங்கணுமா, இல்லை அந்த இதெல்லாம் நீங்களே பண்ணி கொடுப்பீங்களா?
சரி, இப்போ நம்மகிட்ட வந்து சீட்டு மட்டும்தான் நம்ம அவைலபிள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். சில கஸ்டமர் அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஒன்று வந்து மரக்கட்டையில் அடிச்சுக்குவாங்க, இல்லைனா ஹாலோ பைப்ஸ்ல பைப்பில் வந்து அவங்க மாதிரி அடிச்சுக்குவாங்க. அது வந்து அவங்க கஸ்டமர் ரெடி பண்ணி வச்சிட்டாங்கன்னா நம்ம வந்து ஷீட்டை வந்து நம்ம வந்து கரெக்டாக கொடுத்து.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அந்த கீத்து கொட்டை கட்டியிருக்காங்க, அதனால கயிறில் போட்டு டைட்டாக கட்டியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
இது அந்த மாதிரி கட்டுற மாதிரி வேலை இருக்காது. சப்போஸ் இது மழை காலத்தில் வெயில் காலத்தில் எப்படி தாங்கும்? இது
சரி, ரொம்பவே தாங்கும். நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல மாட்டேன், hundred to two hundred percent வரைக்கும் இது தாங்கும். ஏன்னா உங்கள் நம்பிக்கை இல்லைன்னா இப்போ நான் வந்து ஒரு ஷீட்டை எடுத்துட்டு நீங்கள் கையாலேயே உங்கள் கையாலேயே நீங்கள் வந்து செங்கல் போட்டு பாருங்க, அது கீழே என்கிட்ட வாங்கவே வேண்டாம்.
எப்படி சொல்கிறீங்க? ம்,
எங்களுக்கு அதோட பெஸ்ட்டாக இருக்குன்னா நீ அதை கூட போய் வாங்கிக்கலாம். ஆனால் நான் நம்பிக்கையாக இருக்கிறனால தான் ஹண்ட்ரட் இல்லைங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிக்கையில் நான் அதை சொல்கிறேன். வேணா எங்கள் சாப்பாடுங்க ரெண்டு பேரும் நான் கூப்பிட்றேன், ரெண்டு பேரும் கூப்பிட்டு நீங்கள் உங்கள் கையாலேயே நீங்கள் போட்டு பாருங்க, அதை பார்த்து பார்க்கணும் பசங்க.
கண்டிப்பாக பார்க்கலாம்.
சார், இது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தேங்காய்லாம் போட்டு பார்த்துருப்பீங்க. சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஏறி நின்றுலாம் வந்து நின்று பார்த்துருப்பாங்க. அதில் பார்த்தாங்கன்னா இதோட டேமேஜுங்கிறது வந்து அந்த அளவுக்கு தெரியாது. ஏன்னா அதை காட்ட மாட்டாங்க அவங்க பொறுத்த வரைக்கும். நம்ம செங்கலே போட்டு பார்ப்போம்.
ம்,
பார்த்தீங்களா செங்கல், இதை நீங்கள் உங்கள் கையாலே நீங்கள் போட்டு பாருங்க, கிளியுதா இல்லையா நீங்களே செக் பண்ணி உங்களோட ரிவ்யூ நீங்கள் எடுக்க வந்திருக்கிறீங்க, நீங்களே அதை சொல்லுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சார் செங்கல் கொடுத்துருக்காரு. நிறைய பேர் சொல்கிறாங்க தேங்காய் ஓடு வந்து ஒன்றும் ஆனதில்லை, பிளாஸ்டிக் நிறைய பேர் நின்று ஒன்றும் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கல்லை போட்டு பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, இது வரைக்கும் எதுவுமே ஆனதில்லை. இதுதான் வந்து செந்தூர் பிளாஸ்டிக் பேனல் ஷீட்டுங்கிறதோட எங்கள் குவாலிட்டி இதுதான் நாங்கள் கொடுக்குறோம்.
சரி சரி, இன்னொரு வாட்டி ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு வாட்டி போட்டால் உடையில, அதை வச்சு சொல்ல முடியாது. இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம். பார்த்துருப்பீங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ரெண்டு வாட்டி போட்டு ஒரு ஷீட் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்குது. சார், இதோட லைஃப் பற்றி சொல்லுங்க சார் கொஞ்சம்.
சார், லைஃப் பற்றி நான் சொல்லணும்னா அது நான் சொல்லவே தேவையில்லை. உங்கள் கையால் தான் நீங்கள் செங்கல் போட்டு பார்த்தீங்க, அதோட குவாலிட்டிங்கிறது என்னங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதோட லைஃப் பற்றி வேணா கேட்குறீங்களா, அது வேணால் நான் சொல்கிறேன்.
சரி சொல்லுங்கள் சார்.
சார், இதோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு டென் டு டுவெல் இயர்ஸ் வரைக்கும் நம்ம வாரண்டி என்னால் கொடுக்க முடியும்.
டென் டு டுவெல் தானுங்களா?
டென் டு டுவெல்
ஆனால் சில இடத்த பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு வருஷம் சொல்கிறாங்களே, அது எப்படிங்க?
அது வருங்க, கண்டிப்பாக வரும். அது வந்து இடத்த பொறுத்து. அதாவது சில பேர்லாம் பில்டிங்குள்ளே போய் வைப்பாங்க, பில்டிங்னா அந்த கூரைக்குள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள அந்த மாதிரி இருந்தால் அது டென் டு டுவெல் கிடையாதுங்க. ஒரு ஐம்பது வருஷம்னா கூட அது நல்லா உழைக்கும், நல்லா தாங்கும்.
ம், சரி சார். இதோட பராமரிப்புலாம் எப்படி சார்?
சார், நீங்கள் அது கல் விழுந்ததே பார்த்துருப்பீங்க, அதுக்கு அதுலேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது பராமரிப்புங்கிறது விஷயமே எதுவுமே கிடையவே கிடையாது.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேனல் ஷீட் கம்பெனி நிறைய இருக்குது. இந்த மேய்ச்சல் கம்பெனி நிறைய கம்பெனி இருக்குது.
ஆமாங்க.
மற்ற கம்பெனிக்கும் உங்கள் கம்பெனி என்ன வித்தியாசம்?
மற்ற கம்பெனி எங்களுக்கு வந்து எங்களோட குவாலிட்டி தாங்க வித்தியாசம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு ரோல் மட்டும் சுற்றிட்டு அது மட்டும் அது மட்டும் தான் வச்சு இது பண்ணுறாங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி வர வரது கிடையாதுங்க. எங்களுக்கு இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லியாக ரோலோட தான். பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அப்படி தான் வரும். இது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரோலோட தான் வரும். இதுவுமே எங்களுக்கு ரோலோட தான். இன்னொரு ரோல் பார்த்தீங்கன்னா எப்படின்னா நாங்கள் ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் காட்டுறேன். இது பிடிங்க, அப்படியே இழுத்துட்டே போங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க. பாத்தீங்களா எந்த அளவுக்கு வந்துட்டு இருக்காங்க. எங்க அதாவது எந்த அளவுக்கு கஸ்டமர் கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே எங்களுக்கு ரோலாகவே பண்ண முடியும். ஒரு ரோலாகவே நாங்கள் கொடுப்போம்.
ம்
மோர் தென் எவ்வளோ ரோல் எவ்வளோ எவ்வளோ மீட்டர்ஸ் கேட்குறாங்களோ எவ்வளோ இதாக கேட்குறாங்களோ அதெல்லாமே கொடுத்துருவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா வந்து நாங்கள் வந்து சில ஷாப்பில் பார்த்தீங்கன்னா விட்டு இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு ரோல் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிலாம் கொடுப்போம். ஆனால் நம்மளுக்கு அப்படி கொடுக்கறது கிடையாது. நம்ம ரோல்னா ரோலாக கொடுப்போம். ஒரு ஃபிஃப்டி கேஜி ஒரு ஹண்ட்ரட் கேஜி அந்த மாதிரி நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆனால் நாங்கள் இது பார்த்தீங்கன்னா ஏன்னா பிட்டா இருக்குது, இந்த பிட்டு தான் நீங்களும் கொடுப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நாங்கள் கொடுக்க மாட்டோம். நாங்கள் இது எதுக்காக நாங்கள் கொடுக்குறோம்னா இந்த ஷீட்லாம் மேலே அடிக்கிறப்ப வந்து ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு நாங்கள் அந்த ஷீட்டை வந்து மடித்து வந்து ஸ்க்ரூ பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை வந்து நாங்கள் இதில் நாங்கள் கட் பண்ணிட்டு வந்து பண்ணுறதுக்காக இது வந்து கஸ்டமருக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே நாங்கள் கொடுத்துக்குவோம். நீங்களே பாருங்கள் எப்படி பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஷீட்டு மடிச்சுட்டு இந்த சீட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஓரத்தில் வச்சு மேலே வந்து ஸ்க்ரூ வந்து பண்ணிக்குவாங்க.
ம்
இது வந்து மேலேயும் பண்ணிக்குவாங்க, இந்த சைடு கீழேயும் கூட வச்சு கஸ்டமர் தகுந்த மாதிரி அவங்க எப்படி விருப்பப்படுறாங்களோ அந்த மாதிரி வச்சு ஸ்க்ரூ பண்ணிக்கிறது.
என்ன காரணத்துக்காக இது? இது என்ன காரணத்துக்காக பண்ணுறது? இது
இது வந்து கிரிப்புக்காக, அதாவது எப்படின்னா காத்தடிக்கிறதுக்கு வந்து அந்த சீட்டு வந்து தூக்காமல் இருக்கிறதுக்கோசரம் இது நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
தூக்கம் இப்போ வாஷர் வந்து இது
வாசலுக்கு பதில் இது இது வந்து நான் கஸ்டமருக்கு தான் நாங்கள் ஃப்ரீயாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஃப்ரீயாக தான். எப்படியும் வந்து ஒரு ஐம்பது டு நூறு கிலோ வந்து வாங்குறாங்கன்னா அதுக்கு எப்படி தான் வந்து ஒன் கேஜி எப்படி தான் தேவைப்படும். அது வந்து நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ உங்கள் ஷீட்டோட விலை என்னென்ன நம்ம கிட்ட?
நம்மளோட ஷீட்டோட விலையை பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபதுலேருந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
நூற்றி அறுபது இரநூத்தம்பது இருக்குமா?
நூற்றி அறுபதுல நூற்றி அறுபது.
அதனால் நான் சில இடத்துல பார்த்தீங்கன்னா நூற்றி இருபதுலாம் கொடுக்குன்னு சொல்கிறாங்களே.
நான் தான் சொல்லியிருந்தேன்ல, ஒரு ஐம்பது கிலோ நூறு கிலோ வாங்குறதுக்கு வந்து ஒரு ஒன் கேஜி நமக்கு தேவைப்படுது அப்படின்னு நமக்கு சொல்லியிருந்தேன் இல்லைங்க. அது வந்து நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுத்துட்ருக்குறோம்.
ம்
அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த மாதிரி சீட்டை நாங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறோம் இல்லைங்க.
ஓ நூற்றி இருபது ரூபா அவங்க கொடுக்குறது நீங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறீங்க.
அது அது வெளி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாய்க்கு, அது பிட்டு ஷீட்டே வந்து நூற்றி இருபது ரூபாய்க்கு நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதை நான் வந்து கஸ்டமருக்கு நான் ஃப்ரீயாகவே நான் கொடுத்துட்ருக்கேன் கொடுத்துருக்கேன்.
அதை நீங்கள் ஓ ஃப்ரீயாகவே கொடுத்துட்றீங்க. சரி, ஓகே.
சார் நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இது மட்டும் நமக்கு ஸ்டாக் கிடையாது. நம்ம இதில் குடோன் இருக்குது. குடோன்லேயே எல்லா ஸ்டாக் நாங்கள் வச்சுட்டே தான் நாங்கள் இருக்கோம். எங்களுக்கு தீர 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 எங்கள் ஸ்டாக் நாங்கள் அடிக்கிட்டே தான் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் எங்கள் வண்டி இப்போ வந்துடும். வந்தோடனே அந்த ஸ்டாக் ஒன்று நாங்கள் இறக்குவோம். அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், நாங்கள் எப்படி நாங்கள் இறக்குறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா சில கஸ்டமர் வந்து அனுப்பி விட்றீங்களா அப்படின்லாம் கேட்பாங்க. தாராளமாக நாங்கள் அனுப்பி விடுவோம். கேகேஆர் எம்எம் எல்லா பார்சல் சர்வீஸ்லையும் வந்து நாங்கள் தாராளமாக எங்களுக்கு வந்து நாங்கள் அனுப்பி கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்க நம்ம குடோனில் போய் நம்ம பார்க்கலாம்.
சரி சார், இப்போ நீங்கள் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு பக்கம் குமராம்பாளையம். இப்போ கர்நாடகாவில் வந்து தேவைப்படுதா எப்படி கொடுப்பீங்க?
ஆமாங்க சார், எல்லாம் பார்சல் சர்வீஸ் நம்ம பண்ணிடுறோம். எங்கள் நம்மகிட்ட வந்து எல்லா பார்சல் சர்வீஸ் நம்மகிட்ட இருக்குது. எம்எஸ்எஸ், ஏகேஆர், கேபிடி எல்லா பார்சல் சர்வீஸும். இப்போ கஸ்டமர் எந்த பார்சல் சர்வீஸ் கேட்கணும் அந்த பார்சல் சர்வீஸ் நாங்கள் வந்து கஸ்டமர் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ டெலிவரி சார்ஜஸ் எப்படி சார்?
இப்போ மோர் தென் பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா மோர் தென் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி கேஜிக்கு மேலே இருக்கிற கேஜிக்கு மேலே இருந்தால் டெலிவரி சார்ஜ் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம், நாங்களே பண்ணி கொடுத்துருவோம்.
ஒரு டுவெண்ட்டி மேலே பண்ண. சரி, ஓகே. குடோன் போய் பார்க்கலாங்களா சார்?
ஆ குடோன் போய் பார்க்கலாம், வாங்க போகலாம் சார்.
இதுதான் உங்கள் குடோனுங்களா?
ஆமாங்க சார், இதுதான் எங்கள் குடோனு.
ம்
இதுதான் ஸ்டாக்லாம். நாங்கள் இங்கே எல்லாமே இங்கே தான் நாங்கள் வந்து அடுக்கி வைப்போம். போய் பாருங்கள்.
ஓகே சார், நம்ம கம்பெனி குடோன் எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ நீங்கள் ரீசெண்டாக யாருன்னா கஸ்டமர் பண்ணி கொடுத்துருக்கீங்களா இந்த மாதிரி?
ஓகே ஓகேங்க சார். கண்டிப்பாக கண்டிப்பாக கஸ்டமர் நிறைய கஸ்டமருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ ரீசெண்டாக நாங்கள் பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம்
எங்கள் ஓனர்கிட்ட நம்ம போய் பேசலாம் வாங்க.
சரி சார், வணக்கம் சார்.
வாங்க.
உங்கள் பேர் சொல்லுங்கள் சார்.
என் பேர் கே மதியழகன்.
ஓகே, இது எந்த ஊர் சார் நீங்கள் இருக்கிறது?
நாங்கள் இருக்கிறது Erode, Erode District.
Erode. Okay sir, என்ன தேவைக்காக இந்த ஷீட் அமைச்சிருக்கீங்க சார்?
இந்த சீட்டை வந்து ஆட்கள் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு தங்கத்துக்கோசம் அமைச்சிருக்கிறோம்.
ம் ம் இதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தீங்க சார் ஷீட்டு?
இதுக்கு முன்னால் வந்து சீட்டு தான் போட்டிருந்தது, சிமெண்ட் சீட்டு.
ம் ஓகே.
அது ஒன்றும் சரியான பிடிக்க இல்லை.
ம்
அதனால வந்து இது போட்டதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
உங்களோட சேவைங்க எப்படி இருக்குன்னு கேட்டேன்.
அதாவது இந்த இவங்க செஞ்சக்கூடிய வேலை எப்படின்னு கேட்டிங்களா, சிறப்பாக தான் இருக்குது.
சிறப்பாக இருக்கு.
அதில் ஒன்றும் குறைபாடெல்லாம் இல்லை.
சரி ஓகே.
போட்டு கொடுத்து கூட நம்ம நாள் ஆச்சு, ஒன்றும் உழவுறதோ பண்ணுறதோ அந்த மாதிரிலாம் இது இல்லை.
ம் ம்
ஆளுங்க தங்குறவங்களும் கொஞ்சம் நிம்மதியாக இருக்காங்க, எந்த தொந்தரவும் இல்லை.
ம் சரி ஓகே. சரி ஓகே. நீங்கள் எவ்வளோ இது எது என்ன இதுக்காக வாங்கியிருக்கீங்க இந்த ஷீட்டு?
ஆட்கள் வேலை செய்கிறாங்க, தங்கத்துக்கோசரம் போட்டிருக்கோம்.
தங்கத்துக்காக ஷீட் மாதிரி போட்டிருக்கீங்க, அவ்வளோதான்.
ஆமாம், இந்திக்கார் வேலை செய்கிறாங்க வெளியில், அவங்க தங்கத்துக்கோசரம் போட்டிருக்கோம்.
சரி ஓகே. சரி ஓகே. இப்போ நிறைய கம்பெனி இருக்குது இல்லைங்களா அந்த பேனல் ஷீட்டு? நீங்கள் எப்படி இவங்க தேர்ந்தெடுத்தீங்க?
ஆமாம்,
இந்த கம்பெனி எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
அதாவது வந்து சீட்டோடைய அழுத்தமாக வந்து சிறப்பாக இருக்கும்.
ம்
மேல் கூரையில் போடும்போது நம்ம அழுத்தமும் கிடையாது, அழுத்தமும் கம்மியாக இருக்கும்.
ம் ம்
மழை பெஞ்சாலும் அழுத்தம் இல்லாதனால மழை தண்ணி நம்ம கீழே போயிடும்.
ம்
தங்கறது ஈஸியாக இருக்கும். காத்தோட்டம் மற்றபடி வசதி எல்லாமே நம்ம சௌகரியமாக இருக்கிறதுனால இந்த சீட்டை வந்து போட்டோம்.
சரி ஓகே. இதுக்கு எத்தனை வருஷம் வாரண்டி என்ன கொடுத்துருக்காங்க ஷீட் போட்டு?
வாரண்டி வந்து பத்து டு பன்னெண்டு வருஷம் கொடுக்குறாங்க.
பத்து பன்னெண்டு வருஷம் கொடுத்துருக்காங்க.
ம்,
சரி, இப்போ மழை பெய்ய ஒழுகுறது அந்த மாதிரி எதனா இது இருக்குங்களா?
அது இல்லாதனால தான் இந்த சீட்டை போட்டிருக்கோம். அந்த கம்ப்ளைண்ட்டே வரக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த சீட்டை போட்டிருக்கோம்.
ஓ, அது எந்த அப்படி.
இப்போ நான் வந்து மற்ற சீட்டை போட்டால் கூட வந்து ஒடுங்கும், இல்லை ஒடுங்குற இடத்துல ஓட்ட விழுவோம், அல்லது வந்து சிமெண்ட் சீட்டை போட்டால் மேலே தான் விழுந்தா உடையும்.
ம் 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 ஓகே.
இதுக்கு அதுக்கு சான்ஸே கிடையாது. மேலே தான் விழுந்தா கூட அது எகிரி கீழே தான் போகுமே தவிர அது அழுத்தம் கொடுத்து உள்ளே வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் ம் வாய்ப்பு இல்லை. சரி ஓகே.
இந்த சீட்டுக்கு வந்து அவ்வளோ ஒரு பவர் இருக்கிறதுனால தான் நம்ம இந்த சீட்டை போட்டிருக்கோம்.
சரி ஓகே சார். இப்போ நிறைய நிறுவனம் இருக்கு இல்லைங்களா, இந்த பேனல் ஷீட் நிறைய கம்பெனி இருக்கும் மேச்சேரி பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா.
ஆ ஆமாம்,
நீங்கள் எப்படி இவங்களை தேர்ந்தெடுத்து வந்தீங்க? இந்த யார் உங்களுக்கு ரெஃபர் பண்ணா இவங்க கம்பெனியை
இவர் நண்பர் மூலியமாக தான் வந்தோம்.
நம்ப முடியும்?
நண்பர் வந்து போட்டிருக்காரு வெளியில், எங்கன்னு கேட்டிங்கனாக்கா தருமபுரி சைடு போட்டிருக்காங்க.
ம்
அவர் வந்து சொன்னதுனால அவர் மூலியமாக நான் கேட்டு கான்டாக்ட் பண்ணி போட்டிருக்கோம்.
இப்போ நீங்கள் வேறு யாராவது ரெஃபர் பண்ணுறீங்களா இவங்க இப்போ நல்லா பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு
இப்போ உங்களை மாதிரி யாராவது கேட்டாங்கன்னா சொல்கிறது தான்.
சொல்கிறது?
இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க இல்லையா, உங்களை மாதிரி யாராவது கேட்டாங்க அவங்களுக்கு விலாவரி சொல்லி இந்த சீட் நல்லா இருக்கும் போட்டுக்கன்னு சொல்கிறது தான்.
காஸ்ட் வைஸ் பொறுத்த வரைக்கும் எங்கிட்ட எப்படி சார் இருக்குது?
சார், நம்மகிட்ட வந்து அதாவது இருபது அடிக்கும் போட்டுக்கலாம், ஐம்பது அடிக்கும் போட்டுக்கலாம். காசு வந்து பணக்காரன் தான் இந்த சீட்டை போடணுங்கிற அவசியம் இல்லை.
ம்
சாதாரணமாக ஒரு ஐம்பது கோழி வச்சு வளர்த்தவை கூட இந்த சீட்டை போடலாம்.
ம்
அந்த தேவை அளவுக்கு நாங்கள் கொடுக்கறது தான் மக்களுக்கு. அதாவது அடித்தட்ட மக்கள் வந்து மேல்தட்ட மக்கள் வரையிலும் இந்த இந்த சீட்டை யூஸ் பண்ணக்கூடிய தகுதியில தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எதிர்பார்க்குற ரேட்டுக்கும் கொடுக்குறோம்.
ம்
சும்மா ஏழைகளுக்கு ஒரு ரேட்டு, பணக்காரருக்கு ஒரு ரேட்டுன்னு கிடையாது.
ம் ம் பொதுவாக எல்லாருமே வாங்குற மாதிரி.
எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே ரேட்டு தான்.
ம்
அதை வந்து நம்ம பணம் குறைவாக இருக்கிற மக்கள் சும்மா குறைவாக தான் தொழில் பண்ணுறோம், எங்களுக்கு கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுனாக்கா அதுக்கு தான் அந்த சீட்டு இருக்குது.
ம்
இல்லை வந்து எங்களுக்கு வந்து நூறு அடி லென்த்தாக வேணும், பணத்தை பற்றி கவலை இல்லைங்க, முறையான ரேட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு அதே முறையான ரேட்டு தான், அவங்களுக்கு நூறு அடி கொடுத்துடலாம்.
ம் ஒரே லென்த்தாக வேணும்னா ம் ம் கொடுத்துருங்க.
யாருக்கு சீட்டு வந்து இவ்வளோதான் வாங்கணும், இவ்வளோதான் போகணுங்கிற கணக்கு இல்லை.
ம் ம்
பத்து அடிக்கு வாங்கிக்கலாம், ஐம்பது அடிக்கு வாங்கிக்கலாம், இருபது அடிக்கு வாங்கிக்கலாம், இருபது கோழி வளர்த்தலாம், நூறு கோழி வளர்த்தலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் சரி
மேல் கூரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து அந்த நிறுவனம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி.
நான் வந்து இவங்ககிட்ட பயன்படுத்தின வரையிலும் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் அந்த சீட்டும் அவங்க கூடிய நடந்தக்கூடிய முறையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
சரி.
எனக்கு மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது.
ம்
நீங்கள் பொறுத்தவரை உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கிங்க.
ம் எவ்வளோ வாங்கிக்கலாம்.
அதாவது எவ்வளோ, அதாவது எத்தனை அடி வேணாலும் அந்த அடிக்கு தகுந்த ரேட்டு முறையான ரேட்டு.
கண்டிப்பாக.
அதாவது அங்கே சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு இல்லை, இவங்க கொடுக்குற ரேட்டு முறையான ரேட்டு.
ம்
அவங்க மேய்ச்சலில் கம்மியாக தராங்க, மேட்டூரில் கம்மியாக தராங்க, கோயம்புத்தூரில் கம்மியாக தராங்க, நீங்கள் எச்சா தரீங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது.
ம் ம்
இங்கே வந்து வாங்கக்கூடிய ரேட்டு சீட்டும் தரமாக இருக்கும், வாரண்டியும் கரெக்டாக கொடுப்பாங்க, பொருளும் தரமாக இருக்கும்.
ம் ஓகே.
இவ்வளோதான் அளவீடு வேணுங்க வாங்கணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது.
இந்த காஸ்ட் வைஸ்க்காக கம்மியான மட்டமான இதெல்லாம் கொடுக்கறது கிடையாது.
எத்தனை அடி வேணால் வாங்கிக்கலாம். குவாலிட்டி ஒன்று தான், அளவீடு தான் முன்ன பின்ன இருக்கும்.
குவாலிட்டி ஒன்று. ம்
அந்த த சீட்டோடைய வந்து குவாலிட்டி ஒன்று தான், அளவீடு தான் மச்சி எச்சி கம்மியாக இருக்கும்.
குவாலிட்டி ஒன்று தான். ம்
இருபது அடி வேணுமா, முப்பது அடி வேணுமா, நாற்பது அடி வேணுமா, அது உங்களை உங்களுக்கு தேவை பொறுத்த மாதிரி, அவ்வளோதான்.
தேவை பொறுத்து இருக்கு. சார் பொதுவாக பார்த்தீங்கன்னா சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ கேட்டால் வச்சுங்களேன், பாதி அஞ்சு கிலோ போயிட்டாங்க, இன்னும் அஞ்சு கிலோ போயிட்டாங்க கொடுக்குறாங்க.
சார் வாங்க. ம் ம்
இவங்க அந்த மாதிரி விட்டு விட்டா கொடுக்கல, ஒரே ரோலாக கொடுக்குறாங்க சார்.
வீட்டை வந்து இங்கே ஒட்டுற வேலையே கிடையாது சார். அதையே ஒட்டுவானே, அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து விலை கம்மியாக கொடுத்துருவோம்.
ஓ
அது வேஸ்ட் ஆகுது பார்த்தீங்களா, அது ஒட்டுற ஜாயின் பண்ணுற வேலை கிடையாது.
ம் ம்
அதை வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம், அல்லது ஒரு ரேட்டு போட்டு கொடுத்துருவோம்.
ம்
இங்கே வந்து ஒரு கிலோ கேட்டாலும் ஒரே ரோல் தான், பத்து கிலோ கேட்டாலும் ஒரே ரோல் தான், நூறு கிலோ கேட்டாலும் ஒரே ரோல் தான்.
ம் ஓகே.
சரிங்களா?
ம்
இங்கே வந்து பிட்டுக்கு வேலை கிடையாது, பிட்டை ஜாயின் பண்ணுற வேலை கிடையாது. அந்த பிட்டை ஜாயின் பண்ணால் தொழில் தப்பாகி போயிரும் இல்லைங்களா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி முறைகேடான வேலை செய்யறது கிடையாது.
ம்
அப்படி ஒரு அதாவது வந்து கால் கிலோ அரை கிலோ வரதை வந்து அது ஒரு ரேட்டு போட்டு தனியாக கொடுத்துருவாங்க தவிர இந்த பிட்டோட பிட்டை ஜாயின் பண்ணி ஒட்ட வச்சு கொடுக்குற வேலை கிடையாது.
ஜாயின் பண்ணுறது. ஓ
அப்படி ஒட்ட வச்சு கொடுத்தா அவங்களை ஏமாத்துற மாதிரி ஆகி போயிரும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த மாதிரி செய்யறது இல்லை, கரெக்டாக தான் கொடுப்பாங்க. சரிங்களா?
கஸ்டமர் ரிவ்யூ கேட்டிங்களா?
நான் பார்த்தேன், கேட்டேன் சார். நல்லா பேசியிருந்தாரு.
ஆ
கரெக்டாக ரேட்டுலேருந்து எல்லாமே கரெக்டாக கொடுக்குன்னு சொல்லியிருந்தாரு அவர்.
ஓகே ஓகேங்க.
ம்
ஏன்னா நான் அதனால தான் நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்
ஏன்னா நான் போய் வந்து நான் கேட்டேன்னா நான் சொல்லி கொடுத்து பேசுகிற மாதிரி இல்லை, சில உங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக ரிவ்யூவில் கேட்பாங்க.
ஆ பேசியிருந்தாரு. கண்டிப்பாக.
அதனால தான் நீங்களே பார்த்து போய் கேளுங்க.
ம் அவர் பேச நல்லா பேசினார். கரெக்டாக தெளிவாக பதில் சொன்னார். இந்த மாதிரி இந்த இடத்துல போனீங்கன்னா வந்து பிட்டாவும் கிடைக்கும்.
ஓகே.
சில இடத்துல வந்து பிட்டு கொடுத்து ஏமாத்துறாங்க.
ஆ
அந்த மாதிரி பிட்டு இவங்க கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் ஒரு லென்த் ரோல் தான் கொடுப்பாங்க. ஒரு கிலோ வந்தால் சரி, பத்து கிலோ வந்தால் சரி, ஃபுல் ரோல் தான் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நல்லா சொல்லியிருந்தார் அவர் வீடியோவில்.
கண்டிப்பாக அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை தான். கண்டிப்பாக வாங்க, நாங்கள் நல்லா குறைவான விலையில நல்லா பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சார், இப்போ இந்த ஷீட் எங்களுக்கு தேவைப்படுனா எப்படி உங்க தொடர்பு கொள்வது சார்?
சரி, எங்கள் கான்டாக்ட் நம்பர் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. கண்டிப்பாக கூப்பிடுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து எப்போ கூப்பிட்டாலும் சரி நான் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் நாங்கள் பண்ணுவோம். எப்போ தான் தேவையான கூப்பிட்டாலும் உடனடியாக நாங்கள் டெலிவரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம்.
சரி, ஓகே சார், நன்றி சார்.
நன்றி நன்றி.